இன்னும் கொஞ்ச நேரத்துல நானு இவங்க மத்திய அரசு கிட்ட என்ன சர்க்கஸ் பண்ணாங்கிற டாக்குமெண்ட் நான் ரிலீஸ் பண்றேங்க. இந்த MOU எம்ஓயூன்னு பேசுறோம்ல, அந்த MOU drama என்னன்னு பாத்துருவோம். அடுத்து MOU டிராமாவை பார்ப்போம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எப்ப போனாரு, MOU என்ன தூக்கிட்டு போனாங்க, இந்த மாடிஃபைடு MOUன்னு என்ன பேசுறாங்க, அந்த டாக்குமெண்ட் எங்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, அதை பேசுவோம். இவங்க போய் என்னங்க டிராமா பண்ணிட்டு வந்தாங்க. மத்திய அரசு தொடர்ந்து எல்லா திட்டங்களுக்கும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா there is a system. Central கவர்மெண்ட்ல இருக்கும் பொழுது ஒரு இந்திய அரசு கீழே நாம் எல்லாரும் இருக்கோம். ஒரு ஆர்மி, ஒரு டெலிகம்யூனிகேஷன், ஒரு சிம்பல், ஒரு கரன்சி வேல்யூ பிடிக்குதோ இல்லையோ ஒத்து போய்தான் ஆகணும். இந்தியன் ஆர்மி எனக்கு பிடிக்காது, எனக்கு இந்தியன் ஆர்மியில தமிழ்நாட்டுல இருந்து இத்தனை பேர்த்த எடுக்கணும், கர்நாடகால இருந்து இத்தனை பேர்த்த எடுக்கணும், முடியாது. There army has got its own policy. அது தமிழ்நாடு அரசு இங்க உட்கார்ந்து டிக்டேட் பண்ண முடியாது. education கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. கன்கரண்ட் லிஸ்ட்ல நாங்க கொண்டு வரல, இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாநில அரசுக்கு கல்வியை பற்றி எவ்வளவு உரிமை இருக்கோ மத்திய அரசுக்கும் கல்வியை பத்தி எவ்வளவு உரிமை இருக்கு. மத்திய அரசு ஒரு ஸ்டேட் லிஸ்ட் இருக்கக்கூடிய சப்ஜெக்டுக்குள்ள மூக்கையே நுழைக்கல. மத்திய அரசு கன்கரண்ட் லிஸ்ட்ல மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு துறையில தான் மத்திய அரசு பேசுறாங்க. அதே போல இவர்களுக்கு இஷ்டத்துக்கு வந்த போறெல்லாம் ஆட்சி நடத்துவதற்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துல அனுமதி இல்லை. இன்னைக்கு 3 மொழி 2 மொழி 3 மொழிக்கு ஆதரவு இருக்கு, அதை நாங்க சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னு சொல்லுது. அது அரசியல் ஸ்டாண்டா நீங்க பார்த்தாலும் கூட தமிழகத்துல எத்தனையோ பேர் 3 மொழி படிக்கணுங்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்ற டேட்டாவும் தப்பு. சிபிஎஸ்இல படிக்கிற 15 லட்சம் பேர்த்த சொல்றாரு. சிபிஎஸ்இ தாண்டி ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன்ல இது வந்து எப்படின்னா பிடிஆர் என்ன சொல்ற மாதிரி, என் பையன் 2 மொழி தான் படிக்கிறான், ஆனா முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி பிரெஞ்சு. இதான் இவங்களை பொறுத்தவரை இருமொழி கொள்கைங்கிறது. 2 மொழி படிப்பாங்களாமா, முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி பிடிஆர் பையன் கொஞ்ச நாள் பிரெஞ்சு படிச்சாரு, கொஞ்ச நாள் ஸ்பானிஷ் படிச்சார். அந்த எல்லா டீடைல்ஸ் நான் விட விரும்பலீங்கன்னா, ஏன்னா ஒரு தனிப்பட்ட மனிதனை காயப்படுத்துவது நோக்கல. எந்த ஸ்கூலு என்ன படிச்சாங்க எல்லாம் சொல்ல தெரியும். இது இருமொழி கொள்கையா? முதல் மொழி ஆங்கிலமும் ரெண்டாவது மொழி பிரெஞ்சும் ஸ்பானிஷும் படிக்கிறது இருமொழி கொள்கையா? இதை வந்து கூச்சமே இல்லாம மேடையில் ஏறி அமைச்சர் பொய் சொல்றாரு. இதான் இருமொழி கொள்கை. இருமொழி கொள்கை நாம பேசுவது தமிழ் மொழி ஆங்கில மொழியை பேசுறோம். நாங்க 3 மொழின்னு பேசுறது தமிழ் மொழி ஆங்கில மொழி மூன்றாவது மொழியை பேசுறோம். இப்படி எல்லாம் ஒரு ஒரு அமைச்சரும் மேடையில் ஏறி ஒரு ஒருத்தரும் பொய் சொல்ல ஆரம்பிச்சா ஒரு ஒரு அமைச்சர் குழந்தைங்க எங்க போறாங்க, ஸ்கூல் வேன் முன்னாடி போய் காலேஜுக்கு போய் ஸ்கூலுக்கு போய் போட்டோ எடுத்து போடுறதே என் வேலையாங்கண்ணா. ஆனா பேசுறவங்க நேர்மையா, ஏன்னா அவங்க மக்கள் வரிப்பணத்துல வாழ்றாங்க. நான் மக்கள் வரிப்பணத்துல வாழல, மக்களுடைய வரிப்பணம் ஒரு ரூபா நான் எடுக்கல. சாதாரண மனிதனா என் சொந்த பணத்தை அரசியல் பண்ணி உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். மக்கள் வரிப்பணத்துல இருக்கிறவங்க டிரான்ஸ்பரண்டா பேசணும்ல, உண்மை பேசணும்ல. மக்கள் வரிப்பணத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே மீடியா திசை திருப்பி இல்ல annamalai கேள்வி கேட்டார் நான் பதில் கொடுத்துட்டேன், பாத்தீங்களா என் பவரை, என் பையன் 2 மொழி கொள்கை தான். 2 மொழி கொள்கைனா என்னன்னு சொல்லுங்க. ஆங்கிலமும் பிரெஞ்சு ஸ்பானிஷ் படிக்கிறான்னு சொல்லுங்க.
இதுதான் அவங்க லட்சணமா? இங்க பேசக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் நேர்மையா பேசுறாங்களான்னா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, எங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறான், இல்ல தம்பி சொன்னாரு பிரெஞ்சு ட்ரை பண்ணட்டுமான்னு கேட்டாரு, ஓகேன்னு சொல்றேன். இந்த MOU வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கச்சேரி இருக்குன்னா MOU கச்சேரி வரட்டும், இவங்க போய் என்ன டிராமா பண்ணாங்கன்னு அப்புறம் பேசுவோம். இதை விட்டுட்டு மத்திய அரசின் மீது குறை சொல்வதே முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு உட்கார்ந்திருக்காங்க. ஏத்துக்கிறோம்னு சொல்லிங்கன்னா கன்கரண்ட் லிஸ்ட பொறுத்த வரைக்கும் மாநில அரசு முழுமையாக நாங்க தான் திட்டம் போடுவோம், 100% எங்கள் உரிமைன்னு சொல்றதுக்கு எந்த மாநில அரசுக்கு உரிமை இல்லை. எப்படி உங்களுக்கு கல்வியின் மீது அக்கறை இருக்கோ எங்களுக்கு கல்வியின் மீது அக்கறை இருக்கு. குழந்தைங்களுக்கு 3 மொழி கொடுக்கணுங்கிற அக்கறை எங்களுக்கு இருக்கு. அதான் நான் கன்கரண்ட் லிஸ்ட் சொல்றேன். ஸ்டேட் லிஸ்ட் இருக்கக்கூடிய சப்ஜெக்டுக்கு மூக்கை நுழைப்பதற்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை, அது உங்க பிரச்சனை. அதனால் நாங்க மட்டும்தான் கல்வியை தீர்மானம் பண்ணுவோம்னு சொல்றது என்ன நியாயம்? அப்ப எதுக்காக அது கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கு?
ரெண்டு பேருமே ஈக்குவலா பேசி ஒரு புரிதல்ல வந்து
அதான் அந்த MOU document release பண்ணா உங்களுக்கு தெரியும் நெகோசியேஷன் எத்தனை டைம் நடந்தது. ஃபர்ஸ்ட் MOU என்ன அனுப்பிச்சாங்க, அப்புறம் கனிமொழி அக்கா இடையில போய் என்ன பஞ்சாயத்து பண்ணாங்க, கனிமொழி அக்கா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எது கூட்டிட்டு போனாங்க, அந்த சூப்பர் சிஎம் யாரு, இந்த கதையெல்லாம் அடுத்து பேசுவோம்ல. ஆனா இவங்க மட்டும்தான் MOU நான் வெளியிடுறேன், இவங்க என்ன டிராமா பண்ணாங்க வெளியிடுறேன். எனக்கு இதே தான் வேலை, மொப்பிடிக்கிற நாய் மாதிரி ஒன்னொன்னா புடிச்சு புடிச்சு வெளியிடுறதா வேலைங்கண்ணா. யார் எந்த ஸ்கூலுக்கு போனாங்க, என்ன படிச்சாங்க, என்ன பண்றாங்க. ஏன்னா இவ்வளவு போய் சொல்லும் பொழுது நான் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்ல வேண்டிய கட்டாயம் கடமையும் எனக்கு இருக்கு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.